யார் மாவீரர்கள்? பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று புரட்சி பாவலன் பாடிய அந்த வீர வரிகளுக்கு, எழுச்சி மிக்க புரட்சி மிக்க வரிகளுக்கேற்ப இன்னுயிரை ஈந்த மறவர்கள். இது மாவீரர் நாள் அல்ல, இது நம் குலதெய்வ வழிபாடு. என்னிலும் இளைய என் தம்பிதங்கைகள் உங்கள் இதய சுவற்றில் இது எழுதி வைக்க வேண்டும். ஒரு நாள் உங்கள் மூத்தவன் என்னிடத்தில் அதிகாரம் வந்தால் அரசின் பெருவிழாவாக இது நிகழ்த்தும். தலைவர் படத்தின் சுவரொட்டியை கிழித்தார்கள், அண்ணா பதாகை வைக்க தடுத்தார்கள், கொடிகட்ட தடுத்தார்கள் என்ற இந்த நிலையெல்லாம் ஒழிக்கப்படும். தமிழர் தேசிய திருவிழாவாக இந்த மாவீரர் நாள் போற்றப்படும், கொண்டாடப்படும். உண்மையிலேயே இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த மொழியையும் இந்த இனத்தையும் நேசித்து நம் மாவீரர்கள் செத்தது சத்தியமானால் இது ஒரு நாள் நடந்தே தீரும்.
விழிமடல் மூடி துயில்கின்ற வீரரே, வித்துடல் மீதம் வீர சபதம், உங்கள் வித்துடல் மீதம் வீர சபதம். சத்தியம் காத்திட்ட உத்தமரே, உங்கள் சாவுகள் சரித்திரம் ஆனதிங்.
இன்றைய நாள் எமது தேசத்து விடுதலை வீரர்களின் நினைவு நாள். எமது தாயக தேசத்தின் விடுதலைக்காக ஆயிரம் ஆயிரம் புலி வீரர்கள் களமாடி வீழ்ந்தார்கள். எமது வீர மண்ணின் மார்பை பிளந்து அந்த வீரர்களை புதைத்தோம். உயிரற்ற சடலங்களாக அவர்கள் மண்ணிற்குள் மறையவில்லை. விடுதலையின் விதைகளாகவே எமது தாயின் மடியில் அவர்களை புதைத்தோம்.